அனைவருக்கும் வணக்கம். Sugunavin உலகிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜுவல் லோனை பற்றி ஒரு RBI ஒரு இது கொடுத்துருக்கு. அந்த தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளை மாதிரி நடுத்தரமாக இருக்கிறவங்க பொதுவாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு கஷ்ட நேரத்தில் ஃபர்ஸ்ட்டு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது நம்மளுடைய கோல்டு லோனுக்கு தான். பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் லோன் வாங்கிக்கிறப்ப நம்ம யாரையும் போய் தேடி இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஸோ எல்லாருமே இதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், ஒரு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு வீடு வாங்குகிறோம், இல்லை ஒரு வீடை கட்டணும், அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், ஒரு மிஷினரி வாங்கணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கிறது என்னென்னா கோல்டு லோன் தான். ஏன்னா அது பேங்க்கில் போய் வாங்கும்போது சேஃபாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்கும், யாருக்கிட்டையும் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். இது காலகாலமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து என்னென்னா, இது சகஜம்தான், எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இப்போ இதில் ஒரு சின்ன சிக்கல் வந்திருக்குங்க. அதாவது என்னென்னா, நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், 1 இயருக்கு வைக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு வைக்கிறோம்னா ஒரு வருஷம் முடியும் போது, அந்த பீரியட் முடியும் போது பெரும்பாலானவள என்ன பண்ண முடியும், அந்த அமௌண்ட்டை திரட்ட முடியாது. இப்போ ஒரு 2 லேக்ஸ்க்கு வைக்கிறோம்னா அந்த 2 லேக்ஸ் நம்மளால் பெரட்ட முடியாது. அந்த டைமில் உடனே என்ன பண்ணுவோம், அந்த இயற்கான இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பே பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ரோல் ஓவர் பண்ணிடுவோம். அதாவது மறுபடியும் அதை ரெனியூவல் பண்ணி வச்சுட்டு வருவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. இது ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் இதை வந்து அமுலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த ஜனவரி 1, 2025 நம்ம ஜுவல் லோனை வந்து அப்படியே ரோல் ஓவர் பண்ண முடியாது. என்ன அமௌண்ட்டோ அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் பே பண்ணிட்டு ஜுவல்லை திருப்பிக்க தான் முடியும். அதை அப்படியே ரிட்டனாக திருப்பி ரெனியூவல் பண்ண முடியாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. இது எல்லா பேங்க்லேயும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஃபெடரல் பேங்க்கில் போய் கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க எல்லா பேங்குக்கும் இதுதான் ரூலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ வந்து நமக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சி. இதில் இன்னொரு அதிர்ச்சியும் இருக்குது. இந்த பேங்க்கில், மற்ற பேங்க்கில் எப்படின்னு எனக்கு தெரியல, ஃபெடரல் பேங்க்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு நம்ம வந்து முழு அமௌண்ட்டையுமே கொடுத்து அந்த ஜுவல்லை நம்ம திருப்பிட்டோம்னு வைங்க, திருப்பிட்டோம், திருப்பி அப்படியே எடுத்து இன்னொரு அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட்டில் வைக்கலாம் அப்படின்னா முடியாது. இன்னைக்கு திருப்புனீங்கன்னா மறுநாள் வந்து தான் மறுபடியும் அதை நீங்கள் திருப்பி வைக்க முடியும் ஜுவல்லை, அதாவது புதுசாக வைக்க முடியும், அன்னைக்கே திருப்பி வைக்க முடியாது அப்படின்னாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது கேட்கும்போது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா நம்மளே பணம் ரெடி பண்ண முடியாமல் தான் ரெனியூவல் பண்ணுறோம். பணம் இருந்ததுன்னா ஏன் கொண்டு வந்து ஜுவல்லை மறுபடியும் வைக்க போகிறோம்? அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் அடுத்த நாள் வரைக்கும் அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இதில் என்னென்னா, இந்த டைமில் இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வர்றப்ப ரொம்ப மக்கள் சிரமப்படுவாங்க. அதனால இந்த தகவல் எனக்கு தெரிஞ்சதும் நான் உங்ககிட்ட பகிரணும் அப்படின்றதுக்காக இதை சொல்கிறேன். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்க, என்ன மாதிரி யாராவது ஜுவல் வச்சுருக்கீங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சுருக்காங்கன்னா முதல்ல உங்கள் பேங்க்கில் போய் கேளுங்க, என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குது, என்ன மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுங்க. முதல்ல இந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு வழி பாருங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல போயிட்டு இன்னும் 1 வீக் தான் இருக்குது, 2 டேஸ் தான் இருக்குது, முடிய போகுது, எனக்கு நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டும் செட்டில் பண்ணணும் அப்படின்னு பேங்க்கு சொல்லும் போது நம்ம ரொம்ப திணறிடுவோம். தேவையில்லாத ஏதாவது வழியில் போய் மாட்டிப்போம். அந்த மாதிரி எந்த பிரச்சனையில போய் மாட்டிக்க கூடாதுன்றதுனால சொல்கிறேன், முதல்ல உங்கள் பேங்க்கில் போய் கேளுங்க, அங்கே என்ன சூழ்நிலைன்னு விசாரிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக எப்படி பண்ணிக்கலாம் இந்த இதில் மாட்டிக்காமல் அப்படின்றத முடிவெடுங்க. சிட்டி யூனியன் பேங்க்கில் கேட்டோம், அவங்க சொன்னாங்க இது ரூல் தான், ஆனால் எங்களுக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த இதுவும் தகவலும் வரலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு பேங்க்குக்கு சில வேரியேஷன் இருக்குது. அதனால தயவு செய்து உடனே போங்க, உங்கள் பிரான்ச்சுக்கு போங்க. போய் என்ன டீட்டெயில்னு கேட்டு இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கான்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயும் நீங்கள் இதை ரெனியூவல் பண்ணி வச்சுக்க முடியும், உங்களுக்கு அடுத்த மாதம் முடியுது அப்படின்னா இந்த மாதமே ஏதாவது ரெனியூவல் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு மாற்று வழியை உடனே ரெடி பண்ணுங்க. அப்புறம் இந்த தகவலை உங்ககிட்ட பகிரணும்னு நினச்சேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாகவோ அல்லது பிடித்ததாகவோ இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பேங்க்கில் போய் கேட்டுட்டு அந்த தகவலை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கும் தெரிவிங்க. மற்ற நேயர்களுக்கும் அது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.